ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நேற்று என்ன பார்த்தோம்? நம்மளோட திரு பெருமாளோட திருமேனி மரகத நிற பச்சை மலை போலையும், அதில் நம்ம தாயார் உருக்கி வார்த்த தங்கம் போலையும் மென்மையாக இனிமையாக தன்னுடைய ஸ்தனம் பாரம் தாங்காத கொஞ்சம் வளைஞ்சி அழகாக உட்காந்துருக்கா. அவள் வந்து எப்படி அப்படின்னு சொன்னால், இங்கே வரத்துக்கு ஒரு அவசியமே இல்லை, இங்கே கஷ்டப்படணுன்ற ஒரு அவசியமே இல்லை. சகல சௌக்கியத்தோடு அவள் சங்கல்ப சக்தியோடு உட்காந்துருக்கா. நம்மளாவது ஏதாவது பண்ணணும்னா முயற்சி எடுக்கணும். அவள் சங்கல்பத்திலே எல்லாத்துலேயும் உருவாக்குறவா அடிக்கடி நமக்காக கடல் அலை போல வந்துட்டு ஒரு ஒரு அவதாரமாக பண்ணிட்டு நம்மளை காப்பாத்துறா அப்படிங்கிறத நம்ம தேசிகர் ரொம்ப அழகாக அனுபவித்து சொல்லியிருக்காரு. இப்போ வரப்போகிற சோஸ்திரம் கல்வியில் சிறந்து விளங்க, இதனோட ஒரு சிறப்பு பலன். ஓகேயா? இது என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ.
ஆசம்சாரம் விததமகிலம் வாக்மயம் யத் விபூதிஹ யத் ப்ருங்பங்கா குசமதனுஷஹ கிங்கரோ மேருதன்வா யஸ்யாம் நித்யம் நயனசதகைர்ஏகலக்ஷ்யோ மகேந்திரஹ பத்மே தாசாம் பரிணதிரசௌ வாவலே சைத்வதீயைஹ.
என்ன சொல்லியிருக்கார் தேசிகர் அப்படின்னா, உலகம் வந்து படைக்கப்பட்டது இல்லையா, எல்லாம் படைக்கிறது. அதில் நமக்கு வாக்கு அப்படின்னு ஒன்று வந்ததுன்னா யாருனால வரும்னா சரஸ்வதி அருளால தான். அந்த வாக் தேவதேவர், வாக்குக்கெல்லாம் வாக்குக்கெல்லாம் சிறந்தவர். இன்னைக்கு குழந்தைங்க நன்னா படிப்போறோம், சரஸ்வதி கட்டாட்சம் இருக்கணும். அப்பதான் அந்த குழந்தைக்கு ஒரு நாலு வார்த்தை வருமா. அவளை சொல்லும்போது என்ன சொல்லுவா? கள்ளமில்லாமல் வரும் அன்பவர்க்கே அள்ளி அறுவை தரும் அன்பரும் நீயே அப்படின்னு சொல்லுவா. கொஞ்சம் கூட கள்ளம் கபடம் இல்லாத இருக்கிறவளுக்கு தான் அறிவு அள்ளி கொடுப்பாளாம் நான் சரஸ்வதி தேவி. அவளே அவரோட அழகே பார்த்துருந்தார் யாரு? பிரம்மதேவர். ஒரு காலத்துல அவரை படைச்சிட்டு அவரோட அழகுல வந்து மயங்கி போயிட்டாராம் பிரம்மா. பெரிய கதைங்கள்லாம் இருக்கு. அவரை மயங்கி என்ன பண்ணார், யாருக்கு சாபம் கிடைச்சிது, இப்படிலாம் ஒரு பெரிய கதை பாகவதத்துல இருக்கு. நம்ம நிறைய சந்தர்ப்பம் வரும்போது அதை நல்லா அனுபவிக்கலாம். பிரம்மாவையே பைத்தியம் பிடிக்க வச்சு பின்னாடி ஓட வச்ச அழகி யாருன்னா நம்ம வாக் தேவி சரஸ்வதி தான். அப்படி ஒரு மேதாவி, அப்படி ஒரு புத்திசாலி, அப்படி ஒரு அழகான். பிரம்மாவையே படைப்பு தொழிலை நிற்க வச்சு படைச்சவளே நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட அழகு தெய்வம் நம்ம சரஸ்வதி அம்மா. சரி, அடுத்தது பார்த்தா ஒரு ம ஒரு மன்மதனை வந்து காமனை எரிச்ச நம்ம பரமசிவன் நம்ம தாயார் நம்ம பார்வதி தேவியோட புருவ நெருப்புல அப்படியே ஃபிளாட் ஆயிடுவாராம், மயங்கிடுவாராம். இது என்ன ஆச்சரியமா இருக்குல்ல? சிவபெருமான் அப்படின்னால பயமா இருக்கும். அப்பா அவருக்கு காமமே எரிச்சவர், காமத்தையே எரிச்சவர் அவர் இல்லையா? இன்னைக்கு கூட அந்த கஷேத்திரம் இருக்கு, மன்மதனை எரிச்ச ஸ்தலம்னு ஒண்ணு இருக்கு. அது பக்கத்துல சோனா கங்கா ரெண்டும் சேர்ற பகுதி அங்க இருக்கு. அந்த இடம் இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம், எரிச்ச இடம், காமனே தகனம் பண்ற இடம்னு. அப்பேற்பட்ட பயங்கரமான சிவபெருமான் ஒரு பார்வதி தேவியோட புருவ நெருப்புல அப்படியே மயங்கி டக்குன்னு விழுந்துடுறான். எவ்வளவு அழகு பாருங்க. பரமசிவன் மயங்கிறதுன்றது பெரிய விஷயம்தான். ஏன்னா அவர் தபஸ்லேயே தான் இருப்பாரு. ஆஹ் அப்பேற்பட்டவரே தபஸ் முடிச்சு ஒரு அழகுல புருவ நெருப்புல மயங்குறாராம். அப்படின்னா எப்பேற்பட்ட அழகி நம்ம கௌரி இருக்கணும் இல்லையா? அழகிய நம்ம கௌரி சொல்லும்போது பாகவதம் சொல்றது அப்பேற்பட்ட அழகியா நம்ம பார்வதி தேவி. சரி, அப்புறம் இந்த இந்திரன் இந்திரன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு நிறைய கண்கள் இருக்கு. அத்தனை கண்ணையும் யாரை பார்ப்பான்னா தன்னோட மனைவி இந்திராணியை தான் பார்ப்பாராம். ஏன்னா இந்திராணி ஒரு பெரிய அழகிய அப்படின்லாம் சொல்றது. சரி பத்மே, அம்மா பெருந்தேவி தாயாரே, இத்தனை அழகும் எத்தனை அழகு! எங்க சரஸ்வதி தேவி அழகுலே பிரம்மாவே மயக்கின அந்த அழகு. எங்க காமதேனை அந்த காமனையே எரிச்ச அந்த பரமசிவன் இந்த பார்வதி புருவ நெருப்பிலேயே மழங்க வைக்கிற அந்த அழகு. தேவாதி தேவன் இந்திரன், அவனுக்கு அத்தனை கண்ணிலே தன்னோட மனைவி இந்திராணியே பார்க்கறாராம். அப்பேற்பட்ட அழகெல்லாம் எங்கம்மா வந்தது? ஆ எனக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க தெரியுமா வந்தது? உன்னுடைய கடாட்சம், ஒரு ப ஒரு லவதேஸ் லவதேசம் பட்டுதான் இவாளுக்கெல்லாம் இப்பேற்பட்ட ஒரு அழகு கிடைச்சுதான் அப்படின்ட்டு நம்ம தேசிகரை சாதிக்கிறார். ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது வந்து சாமானிய விஷயம் இல்லை. நம்ம நினைக்கிறாவே லக்ஷ்மி கடாட்சம் குபேரன் ரெண்டு வீடு வாங்கலாம், நாற்பது வீடு வாங்கலாம், நிறைய சொத்து, இங்க சொத்து, அங்க பேங்க்ல அக்கௌண்ட்டு, அதுதான் லக்ஷ்மி கடாட்சம்னு நினைச்சா நம்ம தப்பு கிடையாது. லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது எப்படின்னா அழகு, பெருமை, புகழ், திறமை எல்லாம், எல்லாத்துக்கும் மேல கைங்கரிய பாவம். ஒரு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றவாள் தான் லக்ஷ்மி கடாட்சம் தானா வருமா. லக்ஷ்மணன் பேர் வந்ததுக்கு காரணமே கைங்கரியம் பண்றதுனால தான் லக்ஷ்மி லக்ஷ்மணன் அவருக்கு லக்ஷ்மணன் பேராம். கைங்கரியத்துல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாளாம் மகாலட்சுமி. ஏன்னா இந்த இவ்வளவு பணமும் நமக்கு உதவணும்ல. இத் எத்தனை பேர் பணக்காரால பாக்குறோம், எவ்வளவு சந்தி சிருஷின்னு இருக்கா பாருங்க. பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? அது பணம் கிடையாதான். மகாலட்சுமி கடாட்சம்ங்கிறது நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம். நம்ம பார்த்தா அடுத்த வாளுக்கும் சந்தோஷம்.
அப்பேற்பட்ட ஒரு நல்ல குணம் நமக்கு கொடுப்பாளாம் மகாலட்சுமி கிருபா கடாட்சத்தினால. அதுதான் உண்மையான லட்சணமா. இந்த மகாலட்சுமி கடாட்சத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கு. நம்ம செல்வம் செல்வம் சொல்ற மாதிரி சாதாரண லௌகீக செல்வம் கிடையாது. நம்ம சகஸ்ரநாமத்துல படிச்சு பார்த்தாலே தெரியுமே, புக்தி முக்தி பிரதே தேவி பக்தி முக்தி பிரதாயினி எல்லாமே கொடுப்பா. அவ. முக்தியே கொடுத்துருவாளாம். இக பர சுகம், இங்கேயும் செல்வம் அங்கேயும் சந்தோஷமா. அப்பேற்பட்ட லக்ஷ்மி கடாட்சம் லவலேசம் பட்டுதான் எங்க சரஸ்வதி இவ்வளவு அழகா பிரம்மாவை மயக்கிறா, எங்க பார்வதி இவ்வளவு அழகா பரமசிவனை மயக்கிறா, இந்திர தேவதை இந்திரனையும் இந்திராணி இப்படி மயக்கிறாளாம். மயக்கிறதுக்குள்ள என்ன காரணம்? எல்லாம் மகா நம்ம மகாலட்சுமி கிருபா கடாட்சம் அப்படிங்கிறது தான் தேசிகர் ரொம்ப அழகா சாதிச்சிருக்காரு. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நமக்கும் நமக்கு தாயாரோட கிருபா கடாட்சம் க பட்டு வெறும் லௌகீக செல்வம் மட்டும் கிடைக்காத எல்லா செல்வமும் கடைஞ்சி கைங்கரிய செல்வமும் கிடைச்சி நம்மளோட மகாலட்சுமியோட கடாட்சம் பட்டு அவ மனசுலயும் நம்ம ஒரு இடம் கிடைச்சா நம்மளை யாராலே பிடிக்க முடியுமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல என்ன பண்ணணும்? ஜெய் ஜெயமாம் லக்ஷ்மி அல்லது ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. சப்ஸ்கிரிப்ஷன். ஏன் சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப அவசியம் அப்படின்னா, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் நிறைய இருந்தால் தான் இந்த யூடியூப் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி இல்லையா? இது இங்கே இந்த இந்த ஒரு இந்த ஒரு வீடியோ எங்கேயாவது மூலையில கிடக்கும். ஏன் அப்படின்னா வியூவர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கா, சப்ஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா இது நிறைய பேருக்கு போய் சேராது இல்லையா? ஒன்றும் இல்லாத விஷயங்கள்லாம் எப்படி பிரபலமாக இருக்குது. ஆனால் இது பகவத் சம்பந்தப்பட்ட மகாலட்சுமி விஷயம். நம்மளோட கடமை பார்க்குறவ அத்தனை பேரும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண சொல்லி எல்லாருக்கும் அனுப்பணும். அப்பதான் நம்ம அந்த மகாலட்சுமிக்கு பெருமை இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சேரும், எல்லாரும் பார்த்து ஆனந்தப்படக்கூடிய நிலைமை நீங்க தான் கொடுக்கணும் இல்லையா? கொடுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, லைக் கொடுங்க, அதுக்கப்புறம் எல்லாம் கமெண்ட் எழுதுங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.